Hello friends, back to Bhavani lifestyle. வேலைக்கு போயிட்டு வந்தாச்சு. அப்பா, இன்றைக்கி நான் வர்றதுக்குள்ள நான் பட்ட பாடு அந்த கடவுளுக்கு தான் தெரியும். இது பாருங்கள், இது இவ்வளவும் தூக்கிட்டு வந்திருக்கேன். நீங்கள் நினைக்கலாம், நீ எங்கே வேலைக்கு போயிட்டு வந்தியா, ஊருக்கு போயிட்டு வந்திருக்கேன். என்னென்ன இன்றைக்கி மார்க்கெட் வாங்க வச்ச ஜாமான் வாங்கினேன் பார்த்தீங்களா? அதனால் என்ன வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது இருக்க வெயிட் இருக்குது பார்த்தீங்களா? பயங்கர வெயிட்டு. தோலில் போட்டு போட்டு தோல் ஒரு பக்கம் இறங்கி போச்சு. பின்ன இது வந்து நமக்கு இப்போ நல்லா வெயில் அடிக்க பார்த்தீங்கன்னா, தண்ணி பாட்டில், இவ்வளோ தண்ணி பாட்டில் ஒரு நாளைக்கு செலவாகுது. பெரிய பாட்டில் இல்லைனால இப்படி சில்லற சில்லற பாட்டிலாக தண்ணி கொண்டு போக வேண்டியதாக இருக்குது. எவ்வளோ தண்ணி கொண்டு போனாலும் பத்த மாட்டுக்கு. அதனால் எல்லாத்தையும் கொண்டாந்தாச்சு. இப்போ என்ன என்னன்னு பார்த்துடலாம். ஏன்னா பைக்குள்ளே இப்படி தான் கச்சா முச்சான்னு அள்ளி போட்டு வச்சுருக்கேன். முந்திலாம் வந்து 2-3 பாட்டில் தண்ணி எனக்கு போதுமாக இருந்தது. இப்போ இந்த வெயில் இருக்கனால தண்ணி குடிச்சு முடியல. வாழைப்பழம் தப்பிச்சது பெரிய புண்ணியம். இது சாப்பாடு கொண்டு போன டிஃபின்னு பையக்குள்ளே பை கல்லன் மாதிரி நான் ரெண்டு ரெண்டு பைக்குள்ளே போட்டு கொண்டாந்துருக்கேன். அப்பா, இத்தனை காலையில் சாப்பாடு, நான் சாப்பாடு இத்தனை டிஃபின் ஆகிட்டு. எனக்கு போகும்போது ட்ரெயினில் தண்ணி தாக எடுக்கும், இந்த பாட்டில் மட்டும் யூஸ் பண்ணுவேன். இந்த பாட்டில் வந்து எனக்கு ஒருத்தங்க கிஃப்ட் கொடுத்தாங்க. அதனால் கரெக்டாக நான் அவங்க ஞாபகமாகவே தண்ணி இதில் குடிக்கிறேன். இது வெறும் நான் ட்ரெயினில் போகும்போது யூஸ் பண்ணுவேன். எப்படின்னா வீட்டிலேருந்து கடைக்கு போகும்போது. இது யார் என்ன கொடுத்தாங்கன்னா, ஜனவரி மாதம் எங்கள் கடை பக்கத்தில் வந்து சாய்பாபா பண்டாரா இருக்கும் பார்த்தீங்களா? எங்கள் கடை முன்னாடி 3-4 நாள் கடைக்கு கடை போட்டிருந்தாங்க ஒரு பையன். அவங்க ஜாமான் தினம் என் கடையில் வச்சுட்டு வச்சுட்டு போவாங்க. கொண்டு போய்ட்டு வர்றது கஷ்டமாக இருக்கு ஆண்டின்னு. அந்த பையன் போகும்போது சின்ன பையன்தான், அப்புறம் 13-12 வயசு தான் இருக்கும். அந்த பையன் எனக்கு கிஃப்ட் கொடுத்துட்டு போனான். அதனால் இதை பண்ண யூஸ் பண்ணுறேன். எடுக்க எடுக்க டிஃபன் வந்துக்கிட்டுல இருக்குது. இத்தனை டிஃபனு காலையில் மத்தியானத்துக்கு சாப்பாடு கொண்டு போனது. அப்படியே கிச்சனுக்கு கொண்டு போயிடலாம். இதெல்லாம் கழுவணும். என்னடா குலுங்குது பார்த்தீங்களா? இந்த மனுஷன் மத்தியானம் ஒரு சப்பாத்தி மிச்சம் வச்சுருக்காரு. எனக்கு பசிக்குதுன்னு சொன்னேன்னா ஒரு சப்பாத்தி மிச்சம் இருக்குது, இதாவது சாப்பிட்ருப்பேன். நான் பசியில் அப்படியே வீட்டுக்கு வந்துட்டேன். இது அப்புறமா சூடு பண்ணி நம்மளே சாப்பிட்றலாம். தக்காளி 1 கிலோ 20 ரூபா. 10 ரூபாய்க்கு 7 எலுமிச்சம்பழம். கொஞ்சம் கருவேப்பிலை தாடினா எவ்வளோ தந்திருக்கா பாருங்க. இப்போ நம்ம ஹேண்ட் பேக்கை இங்கே மாட்டிடலாம். இதில் தான் புதையலே இருக்குது. கேரட் 1 கிலோ 20 ரூபா. நல்லா ஃப்ரெஷ் கேரட். இந்த விஸ்கிக்கு தினம் 2 கேரட் தருவேன். சீப்பாக கிடைக்கும்போது மொத்தமாக வாங்கிப்பேன். இந்த சீனி கிழங்கு எங்கள் வீட்டு ராசாக்கு, அவருக்கு என்னன்னு தெரியல, சீனி கிழங்குன்னா அவ்வளோ ஒரு உசுறு. சீனி கிழங்கு 1 கிலோ 30 ரூபா. இது 1 கிலோ வாங்கிட்டு இது டேஸ்ட் எப்படிடா இருக்கும்னு சொல்லுடான்னு சொல்லி இது எக்ஸ்ட்ரா வாங்கினா டேஸ்ட்லாம் பார்க்கல. முட்டைக்கோசு 1 10 ரூபா. நல்லா பெரிய முட்டைக்கோசு, நல்லா வெயிட்டு முட்டைக்கோசுக்கு. இருக்கிற வரமெல்லாம் மாட்டுக்கு. இது 50 ரூபாய்க்கு 4 மக்காச்சோளம். மிந்தி வந்து இவருக்கு சீனி கிழங்கு மட்டும் தான் பிடிக்கும். இப்போ இது டெய்லி ஒன்று அவிச்சு கொடுத்தா சாப்பிட்டுக்கிறாரு அழகா. முதுகு எலும்பு ஒடிஞ்சு போனதுக்கு காரணம் இவரும் இவரும் தான். இவங்க தான் பயங்கர வெயிட்டு. 50 ரூபாய்க்கு 2 தடவை வாங்கிட்டு வந்து கலர் இல்லாமல் இருந்து இனிப்பு இல்லாமல் இருந்த கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன். கிலோ வெங்காயம் 20 ரூபா. பழம் 2.5 கிலோ 100 ரூபா. நான் வந்து 50 ரூபா 1.25 கிலோ வாங்கிட்டேன். 2 பழம் இருக்குது. கொய்யா பழம் 20 ரூபா கிலோ. இதுதான் என்னோட இன்னைக்கு.